الرحمن الرحيم.
كيف يشاء. لا إله إلا هو العزيز الحكيم. هو الذي أنزل عليك الكتاب.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நிலவட்டுமாக. Islam ஓர் இனிய மார்க்கம் என்ற இந்த நிகழ்ச்சி பல்வேறு மதத்தவர்கள் வாழுகிற நம்முடைய நாட்டிலே அனைவருக்கும் மத்தியிலே ஒரு நல்லிணக்கத்தை ஏற்படுத்த வேண்டும், அவர்களுக்கு மத்தியிலே இருக்கின்ற கசப்பு உணர்வுகளை நீக்க வேண்டும், ஒருவரை பற்றி மற்றவர்கள் தவறாக கொண்டிருக்கின்ற அபிப்பிராயங்களை களைய வேண்டும் என்ற நல்ல நோக்கத்திலே கடந்த பல ஆண்டுகளாக தமிழகத்திலும் தமிழகத்திற்கு வெளியேயும் பல வெளிநாடுகளிலேயும் இந்த நிகழ்ச்சிகளை நாங்கள் நடத்தி வருகிறோம். இந்த நிகழ்ச்சியிலே நீங்கள் கேள்வி கேட்டு அதற்கான விடையளிப்பதுதான் முக்கியமான நோக்கம் என்றாலும், துவக்கத்திலே ஒரு சின்ன ஒரு அறிமுக உரையை மாத்திரம் நான் தந்துவிட்டு நிகழ்ச்சிக்கு செல்லலாம். ஒவ்வொரு மதத்தை பின்பற்றக்கூடிய மக்களும் அந்த மதங்களை எப்படி பின்பற்றுகிறார்கள் என்று சொன்னால், அவர்களுடைய பெற்றோர்கள், அவர்களுடைய முன்னோர்கள், அவர்களுடைய முப்பாட்டன்மார்கள் எதை இவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தார்களோ அந்த அடிப்படையில தான் எல்லா மதத்தவர்களுமே மதங்களை பின்பற்றுகிறார்கள். ஒரு இந்து வந்து இந்து மதத்தை பின்பற்றுகிறார் என்று சொன்னால் அவருக்கு அவருடைய பெற்றோர்கள் அப்படி சொல்லிக் கொடுத்தார்கள். ஒரு கிறித்தவர் கிறித்தவ மார்க்கத்தை பின்பற்றுகிறார் என்று சொன்னால் அவருக்கு அவருடைய பெற்றோர்கள் அந்த மார்க்கத்தை பின்பற்ற வேண்டும் என்று பயிற்றுவித்திருக்கிறார்கள். ஒரு முஸ்லீம் முஸ்லீமாக இருக்கிறான் என்று சொன்னால் அவனுக்கு அவனுடைய பெற்றோர்கள் இப்படித்தான் நம்ம வணங்கணும், இதுதான் Islam என்று சொல்லி அவருக்கு போதித்திருக்கிறார்கள். இப்படித்தான் எல்லா மதத்தில் உள்ளவர்களுமே குறைவாக விரும்பி ஏற்றுக்கொண்டவர்கள் குறைவாக இருப்பார்கள். ரொம்ப சின்ன அளவுல அவர்களாக விளங்கி ஆய்வு செய்து ஒரு மதத்தை ஏற்றுக்கொண்டவர்களும் இருக்கிறார்கள், ரொம்ப கம்மி. அதிகமான பேர் எப்படி நம்ம மதங்களை பின்பற்றுகிறோம் என்று சொன்னால், அந்த மதங்களை பற்றி நமக்கு எந்த விதமான ஆய்வு கிடையாது, எந்த விதமான சிந்தனையும் கிடையாது. நம்ம பெற்றோர்கள் சொன்ன சரியா இருக்குமா தவறா இருக்குமா இதெல்லாம் நம்ம யாருமே பார்க்கறது கிடையாது. ஒவ்வொருவரும் தங்களுக்கு வழி வழியாக என்ன கிடைத்ததோ அதை விடக்கூடாது என்று நம்ம நினைக்கிறோம்.
ஆனா ஆன்மீகத்துலதான் இப்படி நினைக்கிறோமே தவிர உலக விஷயங்கள் இருக்குல்ல, அதுல ரொம்ப கேர்ஃபுல்லா கவனமா இருக்கணும். நம்ம முன்னோர்கள் வந்து குடிசையில வசிச்சதுக்காக நம்ம குடிசையில வசிக்க மாட்டேங்கிறோம். ஏன்? அவங்க விளங்காம இருந்தாங்க வசதியில, நம்மளும் அப்படி இருக்க முடியுமா அப்படின்னு நம்ம கேட்கிறோம். முன்னோர்கள் குடிசையில வசிச்ச தப்புன்னு தெரியும் போது நமக்கு அதை விட சிறந்தது ஒன்று கிடைக்கும் பொழுது அதை ஏற்றுக்கொள்றோம். அதே மாதிரி முன்னோர்கள் வந்து சிமினி விளக்குல அவங்க வாழ்ந்தாங்கிறதுக்காக நம்மளும் அப்படி வாழ்றோமா? அதை விட ஒரு சிறந்தது இருக்கும் பொழுது முன்னோர்களை தூக்கி ஓரம் கட்டிடுறோம். அவ முன்னோர்கள் வந்து நடந்தேதான் பிரயாணம் பண்ணினார்கள் அல்லது மாட்டு வண்டியில போனார்கள் என்பதற்கு நம்ம அப்படி போறோமா? நம்ம அதையும் மாத்திக்கிட்டு என்ன செய்யறோம்? நாங்க பஸ்ல விமானத்துல போவோம் அப்படின்னு அதை மாத்திக் கொள்றோம். முன்னோர்கள் வந்து கைக்குத்தல் அரிசி சாப்பிட்ட மாதிரி நம்ம சாப்பிட்டு இருக்கிறோமா? அதெல்லாம் நம்ம செய்யறது இல்லை, எல்லாமே மிஷின் ஆகி விட்டது. அப்ப எல்லாமே எந்திர உலகத்துல வாழ்ந்து கொண்டு நம்ம முன்னோர்கள் செய்த பல விஷயங்களை அதை விட சிறந்தது என்று தெரியும் போது மாத்திக் கொள்றோம். சிந்தனைக்கு வேலை கொடுக்கிறோம், மூளைக்கு வேலை கொடுக்கிறோம், எதெல்லாம் நல்லதா இருக்கோ அதை ஏற்றுக்கொள்கிறோம். இதே மாதிரிதான் நம்ம வந்து ஆன்மீகம் நம்மை பக்குவப்படுத்திக் கொள்வதற்காக உள்ள ஆன்மீக நெறிகளையும் நம்ம அலச வேண்டும். ஒரு இஸ்லாமியன் Islam டா என்ன, அதனுடைய கோட்பாடு என்ன, அது எந்த வகையில சரி, இந்த மார்க்கத்தில் இருப்பதனால நமக்கு நன்மை இருக்குதா என்று ஒரு முஸ்லீம் அதை பத்தி சிந்திக்கணும். ஒரு கிறிஸ்தவனும் அது மாதிரி நமக்கு சொல்லி தந்தாங்களே, இந்த நம்பிக்கை சரிதானா, இதன்படி நடந்தா நமக்கு இந்த உலகத்தில் நன்மை கிடைக்குமா, சமுதாயத்துக்கு நன்மை கிடைக்குமான்னு அவனும் யோசிக்கணும். ஒரு இந்துவும் யோசிக்கணும், நமக்கு நம்ம முன்னோர்கள் சொன்னாங்களே இதுதான் கரெக்டா, இதை பின்பற்றினா நேர்வழி பெற முடியுமா என்று அவங்களுடைய நம்பிக்கைகளையே பரிசீலனைக்கு தயார் என்று வந்துவிட்டாலே கசப்பு போயிடும். கசப்புக்கு என்ன காரணம்? அந்த சின்ன வயசுல விதைச்சது நான் அந்த விடாப்பிடியான ஒரு பிடிவாதத்தை நமக்கு மத்தியில் ஏற்படுத்துகிறது. அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா, ஒவ்வொரு மதத்துல உள்ளவர்களும் மற்ற மதங்கள் என்ன சொல்கிறது என்பதை விளங்க முயற்சிக்க வேண்டும். அந்த அவங்க மதத்தை விளங்க வேண்டும். எனக்கு வந்து இந்து மதம் என்ன சொல்றது எனக்கு தெரிந்திருக்க வேண்டும், கிறிஸ்துவ மதம் என்ன சொல்கிறது எனக்கு தெரிந்திருக்க வேண்டும், Islam என்ன சொல்கிறது என்று உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். இப்படி ஒவ்வொரு மதத்தவர்களும் தங்களுடைய மதத்தையும் அறிந்து கொண்டு பிற மதங்களையும் அறிந்து கொண்டு ஆய்வு செய்ய புகுந்து விட்டார்களே ஆனால் அவங்களுக்குள்ள வந்து சண்டையே வராது. எந்த சமுதாயம் சிந்திக்கிறதோ, எந்த சமுதாயம் ஆய்வு செய்கிறதோ, எந்த சமுதாயம் கருத்துக்கள் அடிப்படையில் பிரச்சனையை அணுகுகிறதோ அந்த சமுதாயத்தில் சண்டைக்கு இடமே இல்லை. உணர்ச்சியை தூண்டுவதெல்லாம் சண்டையே வருது. உணர்ச்சியை தூண்டிவிட்டு மக்களை வந்து கொதிப்படைய செய்யறதுனாலதான் கலவரங்கள் வருதே தவிர அறிவுபூர்வமா சிந்திச்சு பார்த்தா எவனாவது சண்டைக்கெல்லாம் வருவானா? வரமாட்டான். அப்ப நம்ம இதை ஏற்படுத்துவதற்காக நாங்க என்ன பண்றோம், மக்கள் மத்தியில நல்லிணக்கம் ஏற்பட வேண்டும் என்று சொன்னால் மதங்களை பற்றி எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப குறிப்பாக நாங்கள் Islam மார்க்கத்தில் இருக்கிறோம். Islam மார்க்கத்தில் இருந்தா இந்த மார்க்கத்தை நாங்க ஏத்துக்கிட்டோம் அப்படிங்கிற சந்தேகங்களை நாங்க உங்களுக்கு தெளிவுபடுத்தணும். அப்ப Islam த்தை பற்றி உங்களுக்கு பல முஸ்லிம்களோட பல உரிங்க, அவங்களுடைய சில பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு வித்தியாசமா தெரியும். ஏன்னா இவங்க மட்டும் ஒரு தனி டைப்பா இருக்கிறாங்க என்கிற மாதிரி உங்களுடைய உள்ளங்கள்ல ஒரு கருத்து பதிஞ்சு இருக்கலாம். அல்லது முஸ்லிம்களுடைய வணக்க வழிபாடுகள் வித்தியாசமா இருக்கும், அது உங்களுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கலாம். அல்ல முஸ்லிம்களுடைய சில கல்யாணங்கள், அவங்களுடைய கர்மாதி, அவங்களுடைய கொடுக்கல் வாங்கல், இதுகளெல்லாம் கூட உங்களுக்கு ஒரு டிஃபரெண்டா தெரியலாம். அப்ப இது ஏன் Islam சொல்லுகிறது, இப்படிதான் Islam த்துல இருக்குதா, அல்ல Islam த்துல இல்லாத முஸ்லிம்கள் சுயமா செய்யறாங்களா, இப்படி எல்லாம் நம்ம விளங்கி கொண்டோமே ஆனால் அது நம்ம வெறுப்பு வராதுங்க. ஓ, முஸ்லீம்டா அப்படிதான் அவங்க இருப்பாங்க, அதுக்குன்னு ஒரு நியாயம் வச்சிருக்கிறாங்க அப்படின்னு நம்ம அதை புரிந்து கொள்ளக்கூடிய நிலைமை ஏற்படும். இதே மாதிரி நீங்களும் ஒண்ணு செய்யணும். ஒவ்வொரு மதத்தை சேர்ந்தவர்களும் இது மாதிரி ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து, நாங்க இந்து மதத்தை பற்றி நீங்க என்ன கேள்வி வேணாலும் கேளுங்க, நாங்க அதனுடைய தத்துவங்களை சொல்றோம், எங்கள்ட்ட தப்பு இருந்தா நாங்க திருத்திக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இந்து மதத்துல உள்ளவர்கள் முன் வரணும். கிறிஸ்தவ மார்க்கத்தில் உள்ளவர்களும் இது மாதிரி போட்டு அவங்க அவங்க வட்டத்துக்குள்ள மட்டும் பிரச்சாரம் செய்து கொள்ளாமல், நாங்கள் ஒரு கொள்கையை சொல்லுகிறோம், அதுல உங்களுக்கு என்ன மறுப்பு இருக்கிறது, உங்களுக்கு என்ன வெறுப்பு இருக்கிறது அப்படின்னு கேட்டு கேட்டு பழகி கொண்டோமே ஆனால் ஏற்றுக்கொள்வதற்கு இல்ல, வெறுப்பு போய்விடும். Islam த்தை பற்றி எல்லா மதத்திலும் தெரிஞ்சு கொண்டார்களே ஆனால் அவங்களுக்கு வெறுப்பு இருக்காது. இந்து மதம் இன்னதுதான் என்று எல்லா மதத்தையும் தெரிந்து கொண்டார்களே ஆனால் அவங்களுக்கு வெறுப்பு இருக்காது. மனிதனை மனிதன் வெறுக்க மாட்டான், அது அவங்க கொள்கை, இது இவங்க கொள்கை அப்படின்னு ஆகிவிடும். இந்த மாதிரியான ஒரு நிலைமை நமக்குள்ள வர வேண்டும். இந்த அரசியல் கட்சிகளை தேர்ந்தெடுக்கிறதுல கூட நம்ம சொந்தமா தேர்ந்தெடுக்கிறோம். இப்ப திமுக தகப்பனா இருந்தா மகன் திமுக இருக்க மாட்டேங்கிறான், அவன் அண்ணா திமுக இருக்கிறான். அப்ப ஒரு கட்சியை தேர்ந்தெடுக்கிறதுக்கெல்லாம் என்ன செய்யறோம், நம்ம அப்பா பாட்டனை பின்பற்றாம சிந்திக்கிற மாதிரி ஒரு கொள்கை விஷயத்துல என்ன செய்யணும், முதல்ல நம்ம கொள்கையை நம்ம பரிசீலிக்கணும். நம்ம போற பாதை சரிதானா, இது உண்மையில சரியான ஒரு ரூட்ல போயிட்டு இருக்கிறோமா என்று பரிசீலிக்கணும். தப்பா இருந்தா திருத்திக் கொள்ள வேண்டும், எந்த மதத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும். இந்த மாதிரியான ஒரு பரந்த நோக்கை ஏற்படுத்துவதுதான் இந்த நிகழ்ச்சியுடைய நோக்கம். வேற நீண்ட விரிவுரைகளை சொல்லி உங்களுடைய நேரத்தை நான் வீணாக்க விரும்பவில்லை. இப்ப நம்ம நிகழ்ச்சிகளுக்குள்ள சென்று விடலாம்.
கலியபெருமாள் அரியாங்குப்பம். ஏன் முஸ்லீம் இது பள்ளிவாசலுக்கு மட்டும் ஏன் வர வேணான்றாங்க?
கேள்வி கேட்கக்கூடியவர்களுக்கு இலவசமாக திருக்குர்ஆன் மொழிபெயர்ப்பை எங்களுடைய ரியாத் மண்டலத்தின் சார்பாக வழங்குகிறார்கள்.
சகோதரர் கலியபெருமாள் அவர்கள் பள்ளி வாசல்கள்ல முஸ்லிம் அல்லாத மக்களை ஏன் அனுமதிக்கிறது இல்லை அப்படின்னு கேட்கிறாங்க. இந்த கேள்விக்கு காரணம் என்னன்னா, Islam கிடையாது. Islam மார்க்கத்துல பள்ளி வாசலுக்கு முஸ்லிம் அல்லாதவர்கள் அனுமதிக்க கூடாது என்று எங்களுக்கு சொல்லப்படல. Quran இல் அப்படி எங்கேயுமே இல்லை. நபிகள் நாயகம் அப்படி சொல்லல. அந்த ரெண்டு தான் Islam. எங்க அப்பன் பாட்டன் என்னதையா செஞ்சா அதுக்கு பேர் Islam கிடையாது. அப்ப Quran ல இருப்பதற்கு பெயர் Islam. நபிகள் நாயகம் அவங்க தான் எங்களுக்கு உலகத்துக்கு தலைவர், அவங்க சொன்னதுக்கு பேர் Islam. அந்த இஸ்லாமிய மரபுல முஸ்லிம் அல்லாத மக்களும் பள்ளி வாசலுக்கு தாராளமா வரலாம், அதுக்கு எந்த விதமான தடையும் கிடையாது. நபிகள் நாயகம் அவங்களுடைய மஸ்ஜித் நபவி என்ற மதீனா நகரத்தில் இருந்த அந்த பெரிய பள்ளிவாசல்ல பல நாட்டை சேர்ந்த தலைவர்கள்லாம் சந்திக்க வருவாங்க. ஏன்னா நபிகள் நாயகம் வந்து ஆன்மீக தலைவரா மட்டும் இருக்கல, அவங்க ஜனாதிபதியாகவும் இருந்தாங்க, ஒரு சக்கரவர்த்தியாகவும் இருந்தாங்க, பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை நிறுவனாங்க. அதனால பல நாட்டு சிற்றரசர்கள் அவங்கள சந்திக்க வருவாங்க. எங்க வச்சு சந்திப்பாங்கன்னா பள்ளிவாசல்ல சந்திப்பாங்க. வெளிநாட்டில இருந்து வரக்கூடிய பிற நாட்டு தூதுவர்களை எல்லாம் நபிகள் நாயகம் சந்திப்பதை எங்க பள்ளிவாசல்லாம் சந்திப்பாங்க. அவங்க எல்லாம் முஸ்லீமா இருக்க மாட்டாங்க. அதனால பள்ளிவாசல் என்பது தூய்மையாக நாங்கள் தொழுவதற்குரிய இடமாக இருந்தாலும் பிற மதத்தவர்களை அங்க வைத்து பார்க்கலாம், அவர்கள் உள்ளே வரலாம், அவங்களோட பேசலாம். அதுல எல்லாம் எந்த விதமான தடையும் எங்க மார்க்கத்துல கிடையாது. இன்னும் சொல்ல போனா நம்ம நாட்டுல உள்ள கொஞ்சம் பிற்போக்கானவங்க தான் இதை புரியாம இருக்கிறாங்களே தவிர.